Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா அருளிய மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ புதாஷ்டமி பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாளை காலை பத்து ஐம்பத்தி நாலு மணி வரை சௌமிய ஆயுஷ்மான் பவ விசேஷமான காலம். புதன்கிழமை ஆயுஷ்மான் நாமயோகம் மற்றும் பவகரணமும் சேர்ந்த காலம் மிகவும் விசேஷமானது என்பது மகா பெரியவா வாக்கு. மற்றும் நாளை ஸ்ரீ புதாஷ்டமி. அமாவாஸ்யாது சோமேன சப்தமி பானுநாசக சதுர்த்தி பூமி புத்திரேன சோமபுத்திரேன சாஷ்டமி சதஸ்ரஸ் திதயஸ் துவேதா சூரிய கிரகண சன்னிபா. புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் ஒன்று சேரும் நாள்தான் புதாஷ்டமி புண்ணிய காலம். இந்த நாள் சூரிய கிரகண நாளுக்கு துல்லியமானது. அதாவது அன்று காலையில் நாம் செய்யும் புண்ணிய நதி ஸ்நானங்கள், பூஜைகள், ஜபங்கள், ஹோமங்கள், தானங்கள், நாம சங்கீர்த்தனங்கள் போன்றவை சாதாரண நாட்களில் செய்வதில் ஏற்படும் புண்ணியத்தை காட்டிலும் சுமார் ஆயிரம் மடங்கு அதிக புண்ணியத்தை தரக்கூடியவை. ஆகையால் இது போன்ற மகோன்னதமான புண்ணிய காலங்களை நல்லபடியாக பயன்படுத்தி இகபர சௌக்கியங்களை பெற்று பரமஸ்ரேயஸை அடையலாம். இது மகா பெரியவா அருளியது.